ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் நாற்பத்தி ஒன்பது. அதிலே வசதி வாய்ப்பு வரும்போது, செல்வ நிலை உயரும் போது உருவாகக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இதான் தலைப்பு. ஆரோக்கிய ரேகையினுடைய நன்மை, ஒரு சில கெடுதல்களும் இருக்கு. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல ஆரோக்கிய ரேகை அப்படின்னா இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் இதுதான் ஆரோக்கிய ரேகை. இது ரெண்டு கையிலையுமே காணப்படும். இது எல்லார் கையிலையும் காணப்படுவது இல்லை. ஒரு சில பேர் கையில இருக்கும், ஒரு சில பேர் கையில இருக்காது. இந்த ரேகை இருந்தால், இந்த ஆரோக்கிய ரேகை புதன் ரேகை, புதன் ரேகைன்னு சொன்னாலும் ஆரோக்கிய ரேகைன்னு சொன்னாலும் இந்த ரேகை தான். இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், வசதி வாய்ப்பு இருக்கும். அதாவது நிறைய, அதாவது அவனுடைய தேவை இவ்வளவுதான் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு மேல அதிகமாக பணம் வரும். ஒரு சில பேருக்கு பணமே இருக்காது. அன்னன்னைக்கு போயிட்டு அன்னன்னைக்கு குடும்பம் நடத்திருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த ரேகை வருது. ஏன் வருதுன்னா அவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கும். பூர்வீக சத்து சொத்து கோடிக்கணக்கான ரூபா வரப்போகுது அப்படிங்கிறத தெரிவிக்குது. அதாவது சொத்து, நிலம், வீடு, வசதி வாய்ப்பு, இல்லைன்னா தேவைக்கு அதிகமாக செல்வ நிலை வரும்போது மட்டுமே இந்த ரேகை உருவாகிறது. ஆரோக்கியம், ஒரு மனிதனுடைய செல்வ நிலை உயரும் பொழுது நல்ல உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், மனசு ஆரோக்கியமா இருக்கும். பணம் இல்லைன்னா மனசு படுத்துரும். அதனாலதான் இது ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இதுல பிளஸ் என்னன்னா பணம், செல்வம், வீடு, வசதி வாய்ப்பு எல்லாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இந்த ரேகை தோன்றும். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இது கையில தோன்ற ஆரம்பிக்கும். உங்களுக்கு வசதி வாய்ப்பு வரப்போகுது, நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த ஆரோக்கிய ரேகை. இதுல பிளஸ் என்னன்னா நல்ல அளவுக்கு அதிகமா செல்வம் வரும், வசதி வரும். இதுல மைனஸ் என்னன்னா உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. எப்படி? வசதி வாய்ப்பு வரும் பொழுது ஒரு மனிதன் நல்லா சாப்பாடு கிடைக்கும், தேவைக்கு அதிகமாக நல்ல டிசைன் டிசைனான சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதாவது வேறுபட்ட உணவுகள். இப்போ கல்ச்சுரல் மாறி போயிடுச்சு. நிறைய தேவைக்கு அதிகமாக நல்ல இந்த பா இந்த பானிபூரி, அதுவும் இல்லாமல் நிறைய இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் இருக்குல்ல, அதாவது பீஸா அது இதுன்னு சாப்பிட்றாங்க. அது மாதிரி சாப்பிடும் பொழுது அதில் நெய், கொலஸ்ட்ரால் அதிகமாகி, கொலஸ்ட்ரால் அதிகமாகும் பொழுது மூளையில் பாதிப்பு வருவதற்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. ஸ்ட்ரோக்கு சொல்லக்கூடிய வாத நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நோய். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் ஏன் வருகிறது அப்படின்னா, இந்த கையில சுக்கிர வளையம்னு தோ தோணும். அதாவது புதன் சந்திரமேட்டிலிருந்து சுக்கிரமேட்டுக்கு போகிறதோ, இல்லை ச புதன் மேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில ஆரம்பித்து குரு மேட்டுக்கு இப்படி ஒரு வளையம் மாதிரி போகும். அது சுக்கிர வளையம். அது தெரியாதவங்க சுக்கிர வளையம்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. அந்த சுக்கிர வளையம் ஏற்படும் பொழுது காம உணர்வு அதிகமாகும். காம உணர்வு அதிகமாகும் போது அந்த விந்து நிறைய வெளியேறும். விந்து நிறைய வெளியேறும் போது நரம்பு தளர்ச்சி ஏற்படும். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால், அதாவது மூளையில மூளையின் பிரச்சனையினால அதாவது வாதம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மூளையில ஏதோ பிரச்சனை, அதாவது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு மூளையில பிரச்சனை ஏற்பட்டு, அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாகி நரம்பு சம் வாதம் போன்ற நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்னொன்று, சுக்கிர வளையம் இருந்தால் காமம் அதிகமாகி நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. பெண்களாக இருந்தால், இந்த கையில பெண்களுக்கு இப்படி இருக்கு சார், ஒரு பெரிய வயசுல வந்தா பரவாயில்ல, சின்ன வயசுலேயே ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுலேயே கூட வருது. வரும் பொழுது அவர்களுக்கு கர்ப்பப்பையிலே அதாவது இந்த நீர் கட்டி இருக்குல்ல, அது நிறைய பேருக்கு பெண்களுக்கு தெரியும், அந்த நீர் கட்டி ஏற்படும். அதை வந்து மாத்திரை மருந்தாலேயோ இல்லை ஏதாவது பண்ணி அதை நீக்குவாங்க. இல்லைன்னா வயிற்றுல கட்டி ஏற்படும். நிறைய சாப்பிடுவாங்க, நல்லா தேவையில்லாததை சாப்பிட்டு, அதாவது வசதி வாய்ப்பு வரும்போது தேவையில்லாத சாப்பிட்டு வயிற்றுல கட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மென்சஸ் டைம்ல நிறைய பிளட்டு லீக் ஆகும், அதனால வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தெரியப்படுத்துவது இந்த ஆரோக்கிய ரேகை. அளவுக்கு அதிகமாக பணம் வரும்போது தேவைக்கு அதிகமாக உணவு உண்ணும் பொழுது செரிமான கோளாறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது. செரிமான கோளாறு வரும், அதுல செரிமான உறுப்புகள்ல ஏதாவது பிரச்சனை வரும். இது இது மாதிரி வரும்பொழுது ஒன்று பெண்கள் கையில இருந்தா கர்ப்பப்பை கோளாறு, வயிற்று கோளாறு, அவங்களுக்கும் வந்து இந்த மூளையில பிரச்சனை, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதோ ஒரு வியாதி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒன்று, பணம் அதிகமாகும். அளவுக்கு அதிகமாக பணம் வந்துருச்சுன்னா பின்னாடியே நோயும் வரும். அதாவது நன்மையும் தீமையும் கலந்தது வாழ்க்கை என்பதற்கு இந்த ஆரோக்கிய ரேகை தான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஆரோக்கிய ரேகை நல்லதும் செய்யும், கூடவே வியாதியும் கூட வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஆரோக்கிய ரேகை இந்த புத்தி ரேகையை தொடாமல் இருந்தால் உடம்பு ஆரோக்கியமா இருக்கு. அதாவது அந்த ஆயுள் ரேகைக்கு பக்க பலமாக இருந்து இதே மாதிரி வெட்டுப்படாம துண்டுப்படாம தீவு இல்லாம இருந்தா உடல் பலமா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். இதுல வெட்டு துண்டு, ஒரு சில ஆரோக்கிய ரேகையில இப்படி துண்டு இருக்கும், இப்படி இடையில துண்டு இருக்கும் இந்த இடத்துல, இல்லைன்னா தீவு இருக்கும். ஒரு சில ஆரோக்கிய ரேகையில இப்படி தீவு இருக்கும். இந்த தீவு ஏற்படும் பொழுது இல்லைன்னா இப்படி டாட் டாட் டாட்டா இருக்கும். இந்த ஆரோக்கிய ரேகை அது மாதிரி இருக்கும். உடல்நிலை பாதிக்கப்படும், நோய் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த நோய் அதிகமாக இருக்கிறத இதில் கண்டுபிடிக்கலாம். பணம் அதிகமாக இருக்கு, செல்வம் வசதி வாய்ப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ரேகை இருக்கும் பொழுது நோய் வரும். இது வந்து இப்படி இப்போ ஒட்டாம இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இப்படி போய் ஒட்டின்னு ஒரு சில பேருக்கு முதல்ல ஒட்டாம இப்படி ஒரு முக்கோணமா இருந்ததுன்னா, அதாவது புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இந்த விதி ரேகை, இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணம் இருந்ததுன்னா இந்த ஆயில் இந்த புத்தி விதி ரேகையில ஒட்டலாம். ஒட்டிருச்சுன்னா இது ஒரு முக்கோணம் இருந்தா இவர்கள் எண்கணிதம், வாஸ்து, ஜோதிடம், அந்த எல்லா ஜோதிடம் முறை ஏதாவது ஒண்ணுல அவர்கள் புகழ் பெற்றவராக இருப்பார்கள். வாக்கு பலிதம் இருக்கும். அவங்க வாயால சொன்னாக்க பழிச்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த வாக்கு பலிதம் ஜோதிடர்களுக்கு முக்காவாசி நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கு. இல்லைன்னா ஜோதிட அறிவு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல இல்ல சார், இதுல இவ்வளவு தூரம் போயிட்டு புத்தி ரேகை ரெண்டு கையிலையுமே லெஃப்ட் ரைட்டு ரெண்டுலையுமே பார்க்கணும். இந்த மாதிரி போய் புத்தி ரேகையை வெட்டுதுன்னா அவங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்கும், ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை போயிட்டு ஆயில் ரேகை இப்படி வெட்டுது சார். வெட்டும் பொழுது இந்த ஆயில் ரேகையை வெட்டி உள்ள போகுது. இப்படி போகும் பொழுது அந்த வயதில் இவர்களுக்கு கண்டம் வருகிறது, மாரகம் வருகிறது. அந்த வயசை நம்ம கணக்கு பண்ணணும். ஆயில் ரேகையை வயசை கணக்கு பண்ணணும். அந்த வயதில் மாரகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்ல சார், இது வந்து இது வெட்டலை, இதோட போய் சேர்ந்து நின்றுருச்சு அப்படின்னா அந்த வயதில் இவர்களுக்கு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வெட்டிச்சுன்னா மாரகம் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சேர்ந்து இருந்ததுன்னா நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை ரெட்டை ரேகையா இருக்குதுன்னு வச்சுங்க. இது ரெட்டை ரேகையா இருந்ததுன்னா பலம் அதிகமாக இருக்கிறது, செல்வம் அதிகமாக இருக்குது, உடல் பலம், மனோபலம், தைரியம், வீரியம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். புதன் வந்து புத்திசாலி இல்லையா? புத்தியோடு செல்வமும் சிறப்பாக இருக்கும். இந்த ரேகையில் இருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கோ இல்லை எந்த மேட்டுக்கு போனாலும், இப்ப புதன் மேட்டுக்கு போகுதுன்னா ஆயில் பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆயில் சிறப்பா இருக்கும். அதுல ஒரு சில மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சொல்ல முடியாது. இதெல்லாம் நீண்டு வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி குருமேட்டுக்கு போச்சுன்னா மிக சிறந்த செல்வ நிலை. சனி மேட்டுக்கு போச்சுனாலும் நல்ல தொழில் மூலமாக வருமானம் வரும். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அவர்களுடைய புகழ் அதிகப்படும். நல்லா புரிஞ்சுங்க. சூரிய மேட்டுக்கு இந்த ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை போகுது சார். போகும் பொழுது மோதிரங்களுக்கு கீழே இருக்கிற சூரிய ரேகை அது போய் முடியும் போது அவர்களுக்கு புகழ் அதிகப்படும். அதே மாதிரி இந்த ச சந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக வெற்றி. துண்டு இல்லாமல் இருந்துருச்சுன்னா நல்லது, நல்ல செல்வ நிலை அதிகமாகும், உடம்புல பலம் அதிகமாகும். துண்டு வெட்டு துண்டு தீவு வரும்பொழுது உடல்நிலை வியாதி அதிகமாகும், பாதிக்கப்படும். தொடர்ந்து வியாதியாவே இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் செல்வம் இருக்கும், தொடர்ந்து வியாதியாகவே இருக்கும். அந்த மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை ஒட்டாம இருந்துருச்சு. ஒரு சில பேருக்கு இப்படி நேரம் அந்த சந்திரமேட்லேயே இருக்கும் ரேகை, ரெண்டு ரேகை சந்திரமேட்லேயே இப்படி சந்திரமேட்ல இருந்து இப்படி புதன் மேட்டுக்கு போகும். அந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை மிக சிறந்த ரேகை, நல்லா இருக்கும். இந்த ஆரோக்கிய ரேகை என்பது அனைவர் கையிலும் இருப்பது இல்லை. இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு சில பேருக்கு உடல் உழைப்போட கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு, நல்ல எக்ஸசைஸோட இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த ரேகை இருந்தாலும் வந்து எந்த பிரச்சனையும் வராது. செல்வ நிலையில் நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த ரேகை கண்டால் ஆறு மாசத்துக்குள்ளார ஏதோ ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனையாவது வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒரு சிம்டம்ஸ் வரும்போது நம்ம வந்து டாக்டரை பார்த்து அதை உடம்பை சரி பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். நீங்கள் உங்கள் கையை பாருங்கள், ஆரோக்கிய ரேகை இருந்தால் அதே மாதிரி இந்த புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை இது சேர்ந்து ஒரு முக்கோணம் இருந்தால் இவர்கள் செல்வ நிலையில் சிறந்து மிகப்பெரிய செல்வ நிலையில் உயர்ந்தவர்களாக, மிகப்பெரிய தொழிலதிபர்களாக உலக புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த விதி ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை இது சேர்ந்து ஒரு முக்கோணமாக இருந்தால் அவர்கள் நல்ல அறிவை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வார்கள். வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஜோதிடர்களுக்கு சிறந்த அமைப்பு. இந்த முக்கோணம் வந்து மோஸ்ட்லி, அதாவது புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, இந்த சேர்ந்த ஒரு முக்கோண அமைப்பு உலக புகழ் பெற்றவர்களுக்கு, செல்வம் அதிகமாக இருப்பவர்களுக்கு, அதாவது நம்ம பேர் வந்து வெளியில தெரியும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு, இல்லைன்னா செல்வம் கோடிக்கணக்கான ரூபாய் செல்வம் வரவங்களுக்கு இது இருக்கும். இதுல சூரிய ரேகையும் இருந்துருச்சு, இந்த இந்த ஒரு இதுவும் இருந்துருச்சுன்னா அவர்கள் உலக புகழ் அடைவது உறுதி. ஒரு ஒரு ரேகை அதிகமாகும் போதும் ஒரு ஒரு பலன் மாறுபடும். இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய ரேகை நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா செல்வம் வரும். உடல்நிலையில் நல்ல ஒரு சிம்டம்ஸ் வரும்போது நல்லா செக் பண்ணா தெரியும். ஒரு சில பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ வயிற்றுல பிரச்சனைம்பாங்க, செரிமான கோளாறும்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்பாங்க. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மூளையில பிரச்சனை, வாதம் வந்துருச்சும்பாங்க, இல்லை நரம்பு தளர்ச்சிம்பாங்க. இதா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதை குணப்படுத்துவதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். இது எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை பதிவு. நம்ம கையில வந்து அந்த ரேகை வரும் பொழுது ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்துடும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஒரு சிம்டம்ஸ் கண்டுபிடிச்ச உடனே நம்ம போயிட்டு செக் பண்ணோம்னா அது இருக்கும். அதை பார்த்து நம்ம சரி பண்றதுக்கு ஒரு வழி. இல்லை நம்ம வந்துருச்சு, அதை நம்ம க்யூர் க்யூர் பண்ணணும்னா அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா அது மறைஞ்சிடும் ரேகை. உங்க கையையே பாருங்க, ஒரு சில ரேகை மறையும், ஒரு சில ரேகை வளரும். இதுக்கு காரணம் நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த வினை கர்மா, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம கையில ரேகையை ஓடுது. இது எல்லாருக்குமே தெரியும்.
பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.